இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பாக சுதந்திர தொழிலாளர் யூனியன் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பில் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் K M K Habib Rahman தலைமையில் மாநில துணைச் செயலாளர் Haji V M Farooq, S T U மாநில துணைத் தலைவர் ஹாஜி ஷேக் முகமது கவுஸ் மற்றும் மாவட்டச் செயலாளர் ஹாஜி ஜி எச் சையது ஹக்கீம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அரபி பாடசாலை ஆசிரியை ரஜபுனிஷா கிராத் ஓதி நிகழ்வை துவங்கி வைத்தார். மாவட்ட முஸ்லிம் லீக் துணைச் செயலாளர் சாதிக்குல் அமீன் வரவேற்புரை ஆற்றினார். தொழிலாளர் சட்டம் குறித்து சட்ட ஆலோசகர் ஏ கார்த்திகேயன் விளக்கம் அளித்தார். எஸ் டி யு சம்பந்தமான விளக்க உரையை மாநில துணைத் தலைவர் எஸ் ஷேக் முகமது கவுஸ் சுதந்திர தொழிலாளர் யூனியன் சம்பந்தமாகவும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் குறித்தும் சுதந்திர தொழிலாளர் யூனியனின் வெகுஜன அமைப்புகளான மாநில கட்டுமான தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் கூட்டமைப்பு, மாநில தலைமை மற்றும் பொது தொழிலாளர் சங்கம், தையல் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு கலைஞர்கள் திறமை மற்றும் பொதுத் தொழிலாளர் சங்கம், மின்விநியோக தொழிலாளர்கள் சங்கம், சுதந்திர மீனவர் ரியல் எஸ்டேட் வியாபாரிகள் சங்கம், செய்தித்தாள் முகவர் மற்றும் தொழிலாளர் சங்கம், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் அமைப்பு, ஆஷா தொழிலாளர் சங்கம், புதுமையான சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழிலாளர் சங்கம், தேசிய ஊரக வேலையுறுதிமொழி திட்டத் தொழிலாளர்கள் பாரம்பரிய கல்லூரி மற்றும் நாட்டுப்புற மருத்துவ கூட்டமைப்பு சங்கம், ஆட்டோ தொழிலாளர் சங்கம் போன்றவற்றில் அதிக உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்தும் எஸ்டியுயின் மாவட்ட செயல்பாடு, மாவட்ட நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்தும் பேசினார். துணைச் செயலாளர் ஹாஜி வி எம் ஃபாரூக் கூட்டமைப்புடன் இணைந்து முஸ்லிம் லீக் செயல்படக்கூடிய விவரங்கள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். புதிய எஸ்டியு வினுடைய மாவட்ட நிர்வாகிகளை அறிமுகம் செய்தார். புதிய எஸ்டியு நிர்வாகிகள் மாவட்ட தலைவராக அப்துல் சலாம், மாவட்ட செயலாளராக ஏ ஆர் நூர்தீனாஸ்பி, மாவட்ட பொருளாளராக ஜி ஹெச் சையது முஸ்தபா ஆகியோர் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டனர். மாவட்ட இளைஞரணி செயலாளர் மைதீன் அப்துல் காதர் தொழிலாளர்கள் சார்ந்த வாழ்த்துரை வழங்கினார். மகளிரணி மாவட்ட தலைவர் ஆரிபா தொழிற்சங்கத்தில் தொழிலாளர் பெண்களுடன் தையல் தொழிலாளர்கள் இணைந்து செயல்படுவது குறித்து பேசினார். மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆயிஷா அலாவுதீன் தொழிலாளர் நலன் கருதி கருத்துரை வழங்கினார். மாவட்ட பொருளாளர் பி எம் ஹுமாயூன் நிகழ்ச்சி தொகுப்புரையாற்றினார். மேலும் தொண்டரணி மாவட்ட தலைவர் காஜா வாழ்த்துரை வழங்கினார். துவரங்குறிச்சி முஸ்லிம் லீக் அமைப்பாளர் முஸ்லிம் லீக்கின் செயல்பாடு குறித்தும் தொழிலாளர் நலன் சார்ந்த விஷயம் குறித்தும் பேசினார். எஸ்டியுவின் மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட ஏ ஆர் நூர்தினஸ்பி மற்றும் எஸ்டியுவின் மாவட்ட ஆட்டோ சங்க தலைவர் பரக்கதலி ஆகியோர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்று ஏ கே அலாவுதீன் மாவட்ட துணைத் தலைவர் திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பாக சுதந்திர தொழிலாளர் யூனியன் உறுப்பினர்களை அதிகமாக சேர்த்து தொழிற்சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இரண்டு நூருதீன் எஸ் டி யு மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலத்துறை மூலம் நலவாரிய அட்டை வழங்கிட ஏற்பாடு செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது.
மூன்று திருச்சி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் முகமது நியாஸ் மண்டல கூட்டம் நடத்துவதற்காக ஆலோசனை மேற்கொண்டு மண்டலத்தில் இணைத்துள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு கூட்டம் நடத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. நான்கு ஐடி விங் மாவட்ட தலைவர் சம்சுதீன் தொழிலாளர் நலன் சார்ந்த உதவிகளை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் ஒத்துழைப்பு செய்யப்பட்டு பெற்றுத்தரப்படும் என தீர்மானிக்கப்பட்டது. உறுப்பினர்களை அதிகப்படுத்துவதும் A I T U C, I N T U C, I T U, S M S L P F மற்றும் அனைத்து தொழிற்சங்கத்தின் மாவட்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளை சந்தித்து எஸ் டி யு வினுடைய நிர்வாகிகள் தொடர்பு கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. மாவட்ட துணைத் தலைவர்களாக S T U Farooq, J Mohammed Rafi ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மாவட்ட துணைச் செயலாளர் தினேஷ், அஷ்ரப் அலி எஸ் டி யு மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் R Selvakumar, Jana, Shanbasha, Thirugnanam, M Abdul Rahman, S S Syed Iqbal, P Nishad Ahmed ஆகியோரும், தையல் தொழிலாளரணி சார்பாக செயலாளர் தாஹிரா பேகம், துணைத் தலைவர் யாசின் பேகம், துணைச் செயலாளர் சகனாஸ் பர்வீன், மாவட்ட செயற்குழு தையல் தொழிலாளரணி உறுப்பினர்கள் குர்ஷத் பேகம், எம் பரிசான பேகம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாவட்ட துணைச் செயலாளர் ஜாபர் ஷெரீப் நன்றியுரையாற்றினார்.